தாமிர மூலிகை குடிநீர். தாமிர பாத்திரத்தில், தாமிர பானையில் தண்ணி ஊற்றி, குடிக்கிற தண்ணியை ஊற்றி ஒரு மூலிகை முடிச்ச போட்டு மூணு நாளுக்கு அப்புறமா எடுத்து குடித்தோம்னா கண்கள் குணமாகிறது. கண்களுக்கான மருந்து. அந்த மூலிகை முடிச்சில் என்னென்னமெல்லாம் இருக்குன்னு எழுதிக்கிங்க. நன்னாரி வேர் மூன்று துண்டு, வெட்டி வேர் அரை கைப்பிடி, ஏலக்காய் இரண்டு, கிராம்பு நான்கு, பச்சை கற்பூரம் மிளகு அளவு, தேத்தான் கொட்டை ஐந்து முதல் பத்து எண்ணிக்கை. இதையெல்லாம் ஒரு வெள்ளை நிற பருத்தி துணி, ஒயிட் காட்டன் கிளாத்தில் முடிச்சா கட்டி, தாமிர பாத்திரம், தாமிர பானை வாங்கிட்டு வந்து நீங்கள் குடிக்கிற தண்ணி அதை முழுசாக உள்ளே ஊற்றி அதில் நூல் கட்டி இந்த மூலிகை முடிச்ச தொங்க போடணும், இல்லை உள்ளேயே போட்டுடணும். ஒரு நூல் போட்டு கட்டி அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டு மூடி வச்சிடணும். மூன்று நாட்களுக்கு பிறகு அந்த தண்ணி எடுத்து குடித்தா இது கண்களை குணப்படுத்தும். கண்ணாடி கழட்டுவதற்கு தாமிர மூலிகை குடிநீர் வைத்தியம். இதை வந்து நாம் செஞ்சு கண்களுக்கு தேவையான தாமிர சக்தியை கொடுத்து, மூலிகை சக்தியை கொடுத்து கண்ணாடியை கழட்டலாம்.